என்ன மல்லாக்கு படுத்து நாய் மாதிரி கால தூக்குற?
மாப்பிள்ளை நீங்களா? How are you?
ஆக்காட்டியா? ஆக்காட்டு ஆக்காட்டு. வர்ற அவசரத்துல புல்லட் போட மறந்துட்டேன் போல இருக்கு. சை,
நல்ல வேலை, சுட்டு இருந்தீங்கன்னா அம்மானு கூப்பிடுற வாய் அகோரமா கிழிஞ்சிருக்கும்.
அப்படியா? கமெண்ட் அடிக்கிற. எந்திரியா எந்திரியா. ஓவர் வெயிட் என்ன தூக்க முடியாது. எந்திரி, ஓவர் வெயிட் எந்திரியா. என்னமே நினைச்சிட்டு இருக்க? என்கிட்ட டபுள் கேம் ப்ளே பண்றியா? டைரக்டா என் கூட மோதுறதுக்கு பயந்துகிட்டு இன்டைரக்டா மோதுறியா? உன் பையன் அந்த கருப்பு ஓனானையும் அந்த பண்ணி மேய்க்கிற பொம்பளையும் சேர்த்து விட்டு என் கிளப்புக்கு அனுப்புறியா நீ? அவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? என் கிளப்பையே அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணிட்டாங்க ஐயா.
அப்படியா?
ஆமாய்யா, போய் பாரு. இங்கிலீஷ் படத்து கிளைமாக்ஸ் மாதிரி டேமேஜ் ஆகி கிடக்குது கிளப்பு. ஏன் அப்படி பண்ண? இப்ப எனக்கு நடந்த இன்சல்ட்டுக்கு என்ன பண்ண போற?
என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? நேரா போறேன், எல்லாத்தையும் செருப்பால் அடிக்கிறேன், மொத்த குடும்பத்தையும் உன் கால் வந்து மாட்டி சொல்றேன். என்ன
Okay, follow me. அதுலயும் ஒரு டேஞ்சர்.
என்ன மாப்பிள்ளை?
எல்லாம் ஸ்லம் பீப்புள், ரவுடி எலிமெண்ட்ஸ். போனோம்னா பெண்ட கட்டிடுவானுங்க. நம்ம உயிருக்கே ஆபத்தா போயிருமே.
அடியால் வச்சு அடிப்போம்.
அத்தனை அடியாளும் சரி, இவன் ஒரு ஆளும் சரி.
யாரு?
நம்ம வீட்லயே ஒரு ஆள் இருக்கானே, டாடா சஃபாரி சைஸ்ல.
சின்ன மாப்பிள்ளை சொல்றீங்களா?